நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நம்மளோட மல்லி செடிக்கு ப்ரூன் பண்ணி விட்டுருந்தோம் இல்லைங்களா? அதுக்கான ஒரு சின்ன ஃபர்டிலைசரும் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ வந்துட்டு மல்லி செடியில் மொட்டு வைக்கிறதுக்கு என்ன ஃபர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நல்ல ஒரு ட்ரிம் பண்ணிட்ட பிறகு 15 நாள் கழித்து க்ரோத் வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ரெகுலராக ஃபர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிக்கணும். அது என்ன ஃபர்டிலைசர், எந்த இன்டர்வலில் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே மல்லி செடியில் வந்துட்டு நம்ம ப்ரூன் பண்ணுறோம் இந்த பிப்ரவரி மந்த்து. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ரோத் பூஸ்டர் கொடுக்கணும். அந்த க்ரோத் பூஸ்டர் கண்டிப்பாக திட உரமாக தான் இருக்கணும். திட உரம் கொடுத்துட்டு முடிச்சிட்ட பிறகு ஒரு 10 நாள் கழித்து திரவிய உரம் கொடுக்கணும். அதுலேருந்து தான் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்க ஃபர்டிலைசர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Kadalai punnaku karaisal தான். Kadalai punnaku கரைசலோட நம்ம இன்னொரு பொருளை சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 2 கைப்பிடி அளவு கடலை புண்ணாக்கு எடுத்துக்கோங்க. கடலை புண்ணாக்கோட வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு வேப்பம் புண்ணாக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம ஆட் பண்ண போகிற பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா டிஏபி தான். டிஏபி வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்காக டிஏபி கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்துட்டு கடலை புண்ணாக்கு 2 பங்கு, வேப்பம் புண்ணாக்கு 1 பங்கு, அடுத்தது வந்துட்டு டிஏபி வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கோங்க. சேகரிச்சுட்டு இதுக்கு வந்துட்டு ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு, பாட்டில் ஃபுல்லாக ரொம்புற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை வந்துட்டு நிழல் பாங்க நேரத்தில் 2 நாளைக்கு வச்சிட போகிறோம். இந்த கடலை புண்ணாக்கும் வேப்பம் புண்ணாக்கும் கூட சேர்ந்து டிஏபியும் நல்லா வந்துட்டு புளிக்கணும். அந்த அளவுக்கு ஃபெர்மெண்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ஒரு 2 டேஸ் இதை நிழல் பாங்க நேரத்தில் வச்சுருங்க. டெய்லி காலையில் சாயந்தரம் மட்டும் நல்லா குலுக்கி வச்சுருங்க. ஸோ இப்போ 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஃபர்டிலைசர் கலர் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு கலரில் வந்திருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு 2 டேஸ் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிங்களுக்கு ஊற்ற போகிறோம். இப்போ இதை வந்துட்டு நான் ஒரு பங்கு செஞ்சு வச்சுருக்கேன். அதாவது 1 லிட்டர் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்துட்டு 15 லிட்டர் தண்ணி கலந்து நல்லா டைல்யூட் ஆக்கிட்டு தான் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, ஏன் இது வந்து மல்லி செடிக்கு ரொம்ப உகந்ததுன்னு பார்க்கலாமா? கடலை புண்ணாக்கு கரைசலில் வந்துட்டு கடலை புண்ணாக்கில் வந்துட்டு மெக்னீஷியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், ஜிங்க் இருக்குது. அதுக்கடுத்தது வேப்பம் புண்ணாக்கில் நைட்ரஜன் சத்து நிறைய இருக்குது. அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கிறது டிஏபி சேர்த்துருக்கோம். டிஏபி வந்துட்டு டைஅமோனியம் பாஸ்பேட். ஸோ பாஸ்பேட்டுன்ற இடத்துலையே நம்மளுக்கு தெரியும் நிறைய பாஸ்பரஸ் சத்து அதில் நிறைஞ்சிருக்குன்ட்டு. ஸோ இப்போ வந்துட்டு இதை எதுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்னீஷியம் சத்து வந்துட்டு இலைகள் வந்து மஞ்சள் தன்மையாக இருக்கிறத சரி பண்ணும். பாஸ்பரஸ் சத்து வந்து பூக்களை பெருசாக்கும்.
பொட்டாசியம் சத்து வந்துட்டு செடிங்களில் வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வச்சு பக்க கிளைகள் உருவாக்குறதுக்கும் உதவி செய்யும். ஸோ இந்த கரைசலை நம்ம எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, இது நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப கான்சன்ட்ரேட்டட். அதாவது கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு கூட வந்துட்டு நம்ம டிஏபி சேர்த்துருக்கோம். டிஏபி வந்துட்டு ஆர்கானிக்காகவும் இருக்குது, இன்ஆர்கானிக்காகவும் இருக்குது. நம்ம சேர்த்துருக்கிறது ஆர்கானிக் தான். இந்த கரைசலை ஈவினிங் டைமில் கொடுக்கணும். அதே மாதிரி 15 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம். கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய பூக்கள் பூத்து குலுங்கும்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Happy gardening.